உள்ளத்தால் ஏற்றுக்கொள்ள முடியாத கவலைகள், உள்ளத்தால் சுமக்க முடியாத வலிகள் உள்ளத்தில் சுமக்கப்படுகிறதா? எதை பற்றியும் யோசிக்காதீர்கள். உடனடியாக அல்லாவிடம் சென்று விடுங்கள். அல்லாவிடம் சென்று அல்லாவிற்கு சுஜூதில் விழுந்து விடுங்கள். அல்லாவிடம் பேசுங்கள். இறைவா, இதற்கு மேல் இந்த உள்ளத்தால் தாங்குவதற்கு சக்தி இல்லை. இதற்கு மேல் இந்த வலிகளை தாங்குவதற்கு இந்த உள்ளம் தகுதியானதல்ல. இந்த உள்ளத்தில் உன்னுடைய அமைதி வேண்டும் இறைவா. இந்த உள்ளத்திற்கு உன்னுடைய நலவு வேண்டும் இறைவா. இந்த உள்ளம் உன்னுடைய மருந்தை எதிர்பார்க்கிறது. இந்த உள்ளத்திற்கு ஒரு அமைதி ஏற்படுத்தி இறைவனிடத்தில் பேசினால் போதும். இறைவன் அதற்கான ஏற்பாடுகளை செய்து விடுவான். இறைவன் அதற்கான ஏற்பாடுகளை செய்து விடுவான். இந்த காலம் உங்களுக்கு வேணால் கடுமையான காலமாக இருக்கலாம், கவலைக்குள்ள காலமாக இருக்கலாம், சில இழிவுக்குரிய காலமாக இருக்கலாம், சில மனதுகள் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு நிகழ்வுகள் நிகழலாம். ஆனால் அல்லாஹ் காலத்தை எப்போதும் மாற்றக்கூடியவன். எப்படி வேணாலும் காலத்தை மாற்றுவான். இன்று கவலையுள்ள காலம் நாளை அமைதிக்குரிய காலமாக மாறலாம். மறுநாள் அமைதிக்குரிய காலமாக மாறலாம். உங்கள்